ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் ஒன்பதாம் தேதிக்கான ப்ரொமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கார்த்தி பார்த்தீங்கன்னா ரம்யாவை பற்றி எல்லா தகவலையுமே தெரிஞ்சுக்கிறாங்க. தீபா கிட்ட வந்து ரம்யா வந்து ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா உன் புருஷன் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் உயிரோடு இருக்க மாட்டான், முடிஞ்சால் காப்பாற்றிக்க அப்படின்னு எழுதி கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரம்யா பற்றி எல்லா தகவலையுமே கார்த்தி வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ரம்யா லவ் பண்ணுறதுமே கார்த்தி அதையும் கூட தெரிஞ்சுக்கிறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட கார்த்தி வந்து மறுநாள் கிளம்பி கரெக்டாக ரம்யாவோட கம்பெனிக்கு வராங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கேபிளில் உட்காந்துருப்பாங்க. கார்த்திக் வந்து ரம்யாவோட ஃபைல் எல்லாமே தூக்கி போட்டு உடச்சி எல்லாத்தையுமே நாசம் பண்ணிடுவாங்க. பார்த்தீங்கன்னா செம கோவத்தில் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பதறி அடிச்சுக்கிட்டு கேசவன் வந்து ஓடியாருவாங்க. என்னாச்சு மேடம், எதுவும் பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, கேசவன் பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்க, எதா இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்துல. அப்போ பார்த்தீங்கன்னா கேசவன் வந்து கேபினை விட்டு வெளியில் போயிடுவாங்க. அப்போ உடனே கேசவன் நினைப்பாங்க, மேம் தான் இதெல்லாம் உடைச்சாங்களா, இல்லை கார்த்திக் இப்படி உடைச்சாங்களா, கார்த்திக் வந்து என்றைக்குமே பொறுமையாக உள்ள ஆளாச்சு, கார்த்திக் வந்து இப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்களே, கண்டிப்பாக மேடம் தான் கோவப்பட்டு கார்த்தி மேலே ஏதாச்சும் பண்ணியிருக்கணும், என்ன நடக்குதுன்னு தெரியலையே, மேடம் வேறு நம்மளை பார்க்கறதுக்கு விட மாட்டாங்கிறாங்களே அப்படின்னு கேசவன் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் ஒன்பதாம் தேதிக்கான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே கோவத்தில் கத்துவாங்க, கார்த்திக் எதுக்காக இப்போ டேபிளெல்லாம் நாசம் பண்ணுறீங்க, அப்படி என்னாச்சு உங்களுக்கு, எதுக்கு இந்த கோவம் என் மேலே உங்களுக்கு அப்படின்னு கேட்பாங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம்.
அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் நான் கோவப்படுறதுல எல்லாம் தப்பே இல்லை, அதுக்கு காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லுவாங்க கார்த்திக். அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, எதுக்கு தேவையில்லாமல் வந்து என்னோட கேபினில் அதுவும் என்னோட கம்பெனியில் வந்து நீங்கள் பொருள் எல்லாமே நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு காரணமே நீங்கள் தான் மேம், நீங்கள் பண்ணுறது ரொம்பவே தப்பு, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியுமா அப்படின்னு கார்த்திக் கேட்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்லுவாங்க, நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு, நீங்கள் எதுக்காக தீபா வந்து கொல்றதுக்கு ஆள் அனுப்புனீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்டதோட ரம்யாவோட மூஞ்சே மாறி போயிடும். ரம்யா பார்த்தீங்கன்னா செமையாக ஷாக் ஆயிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, கார்த்திக் வந்து உடனே நீங்கள் தானே ஜூஸில் வந்து மாத்திரையை கலந்து போட்டது, அது மட்டும் இல்லை மேடம், கோவிலில் இருக்கும்போது தீபாவுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதி உன் புருஷன் வந்து நான் கொஞ்சம் நேரத்தில் செத்து போயிடுவான், முடிஞ்சால் காப்பாற்றிக்க அப்படின்னு அந்த லெட்டர் அனுப்புனது நீங்கள் தான், எல்லாத்தையுமே உங்கள் ஹேண்ட் ரைட்டிங் வச்சு கண்டுபிடிச்சாச்சு, இதை எல்லா தப்பும் பண்ணினதுமே நீங்கள் தான், ஒழுங்காக ஒத்துக்கிடுங்க மேம், எதுக்காக அப்படி பண்ணுனீங்க, கடைசியில் தீபாவோட ஃப்ரெண்டு அம்முவா இருந்துக்கிட்டு நீங்களே இப்படி பண்ணலாமா, இவ்வளோ கேவலமாக இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிறீங்களே அப்படின்னு கார்த்திக் வந்து ரொம்ப கோவத்தோட கத்துவாங்க அந்த இடத்துல. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, கார்த்திக் நீங்கள் எதுக்கு முட்டாள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி பேசுங்க, எதா இருந்தாலும் நான் எந்த தப்புமே பண்ணலை, எதுக்கு தேவையில்லாமல் என் மேலே படிய போடுறீங்க, தீபா வந்து என்னோட ஃப்ரெண்டு தெரியுமா, அவளுக்கு வந்து நான் எப்படியாச்சும் துரோகம் பண்ணுவேன், நான் கனவுல கூட அதை பற்றியெல்லாம் நினச்சி பார்க்க மாட்டேன், நீங்கள் தான் தேவையில்லாமல் வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க, கண்டிப்பாக இந்த தப்பை வந்து நான் பண்ணியிருக்க மாட்டேன், வேறு யாரோ பண்ணியிருக்காங்க, நீங்கள் வந்து ஆள் தெரியாமல் என்கிட்ட வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு பேசுவாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் பண்ணின தப்புக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது மேடம், நீங்கள் வந்து எதுலேயுமே தப்ப முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க, கார்த்தி உங்ககிட்ட ப்ரூஃப் இருந்தால் காட்டுங்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரம்யா வந்து அந்த கையெழுத்து உங்கள் கையெழுத்து ஒன்றா இருக்கும், அதை எடுத்து காட்டுவாங்க, சிசிடிவி ஃபுட்டேஜ் அதையும் காட்டுவாங்க, அது மாதிரி என்னென்ன ப்ரூஃப் இருக்குதோ அதை எல்லாத்தையுமே கார்த்தி காட்டுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்ல முடியாது, அப்படியே வாயடிச்சு போய் நிற்பாங்க அந்த இடத்துல. அப்போ உடனே கார்த்தி சொல்லுவாங்க, இங்கே பாருங்க மேம், நீங்களாவே நீங்கள் பண்ணின தப்பை வந்து ஒத்துக்கிட்டீங்கன்னா என்னோட பனிஷ்மெண்ட் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும், அப்படி நீங்கள் மட்டும் ஒத்துக்கலனா தீபாவோட புருஷனா என்னோட கம்ப்ளைண்ட்டே வேறு மாதிரி இருக்கும் மேடம், நீங்கள் மட்டும் இந்த தப்பை ஒத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்டனையே கம்மியாக தான் இருக்கும், அப்படி நானாக உங்கள் மேலே கேஸை கொடுத்து ஆக்ஷன் எடுத்தேன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜென்மத்துக்கும் வெளியிலே வர முடியாது, லைஃப்லாம் நீங்கள் ஜெயிலில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து ரம்யா வந்து எச்சரிப்பாங்க. ரம்யா மூஞ்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதட்டத்தோட இருப்பாங்க. என்னடா இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே, கார்த்திகிட்ட வசமாக சிக்கிக்கிட்டோமே, இப்போ எப்படி இதுலேருந்து தப்பிக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழம்பி போயிருப்பாங்க.
அப்போ உடனே கார்த்திக் கேட்குறாங்க, மேடம் நீங்கள் என்ன காதலிக்கிறதுனால இப்படியெல்லாம் பண்ணுனீங்களா, உண்மையை சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரம்யா உடனே அப்படியெல்லாம் இல்லை கார்த்தி அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திக் வந்து அந்த செவத்தில் வந்து கார்த்திக் ரம்யான்னு எழுதி வச்சது எல்லாமே உங்கள் வேலை தான் மேடம், எனக்கு எல்லாமே தெரியும் மேடம், எதுக்காக மேடம் நீங்கள் என்னமோ மூடி மறைக்கிறீங்க அப்படின்னு கார்த்திக் கேட்டதோட ரம்யாவுக்கு வந்து என்ன சொல்கிறேனே தெரியாது. அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, கார்த்தி அப்படி இவங்க எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, கார்த்தி சத்தியமாக நான் அதெல்லாம் பண்ணலை, அதெல்லாம் பண்ணுற ஆளு நான் கிடையாது மேடம், நீங்கள் பண்ணினதுக்கு எல்லாத்துக்குமே எனக்கு ஒவ்வொன்றுக்கும் ஆதாரம் இருக்குது மேடம், உண்மையை ஒத்துக்கிடுங்க மேடம், எதுக்கு மேடம் நீங்கள் உண்மையும் நடிக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க ரம்யா கிட்ட, மேடம் நீங்கள் வந்து என்னை காதலிக்கிறீங்க அதான் உண்மை, அதுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது யார், தீபா தான், அதனால தான் தீபாவை கொலை பண்ணுற அளவுக்கு நீங்கள் துணிஞ்சிட்டீங்க, இது எல்லாமே உண்மை தானே மேடம் அப்படின்னு கேட்பாங்க கார்த்திக். அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, நீங்கள் என்னோட ஃப்ரெண்டு தீபாவோட ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்ச உங்களை எப்படியாவது நான் காதலிப்பேனா, இது ரொம்பவே அவமானமாக இருக்குது கார்த்திக், இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னதோட கார்த்தி உடனே சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் பண்ணினதுக்கு எல்லாத்துக்குமே என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது மேடம், நீங்கள் நடிக்காதீங்க மேடம், எதா இருந்தாலும் உண்மையை சொல்லுங்கள் மேடம், நீங்கள் என்ன காதலிக்கிறீங்க தானே மேடம் அப்படின்னு கார்த்திக் கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, ஆமாம் கார்த்திக் நான் உங்களை காதலிக்கிறேன் தான், நீங்கள் என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்பாங்க, மேடம் நீங்கள் என்ன பைத்தியமா மேடம், நான் வந்து தீபாவோட ஹஸ்பண்டுன்னு தெரிஞ்சு நீங்கள் வந்து என்ன லவ் பண்ணலாமா மேடம் அப்படின்னு கேட்பாங்க கார்த்திக். அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, தீபாவுக்கு போய் போய் இப்படி ஒரு கேவலமான ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்கன்னு அதை நினைக்கும் போது ரொம்பவே அசிங்கமாக இருக்குது மேம். அது மட்டும் இல்லை மேடம், இவ்வளவு நாளாக உங்கள் கம்பெனியில் வந்து நான் வேலை பார்த்துருக்கேன் பாருங்கள், அதை நினச்சாலே எனக்கு ரொம்பவே அருவருப்பாக இருக்குது மேம். ஆனால் நான் வந்து உங்களை வந்து எவ்வளவோ நம்பினேன், ஆனால் நீங்கள் வந்து இவ்வளோ கீழ்த்தனமாக இவ்வளோ சீப்பாக நடந்துக்கிட்டீங்களே மேம், சத்தியமாக வந்து இதை எந்த காலத்துலையும் மன்னிக்கவே முடியாது, நீங்கள் வந்து அதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு கார்த்திக் வந்து ரொம்ப கோவத்தோட சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து கார்த்திகோட காலில் விழுந்துருவாங்க. கார்த்திக் என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக், நான் வந்து நீங்களும் தீபாவும் பொண்ணை வாழலன்னு நினச்சி தான் நான் வந்து உங்களை லவ் பண்ணேன், இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து உங்கள் ஐஸ்வர்யா அண்ணி தான், அவங்க தான் சொன்னாங்க நீங்கள் ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்கிறதா, உங்களுக்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே நடக்கிறது எதுவுமே நடக்கலைன்னு உங்கள் ஐஸ்வர்யா அண்ணி தான் சொன்னாங்க, அது தெரிஞ்சு தான் நான் உங்கள் மேலே ஆசைப்பட்டேன். அது மட்டும் இல்லை, எனக்கு மொத மொத பார்த்த மாப்பிள்ளை வந்து நீங்கள் தான், அது உங்களுக்கு தெரியுமா என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, என்ன சொல்கிறீங்க மேடம், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரமேஷ் சொல்லுவாங்க, ஆமாம் கார்த்திக், நீங்கள் எனக்கு மொத மொத பார்த்த மாப்பிள்ளை வந்து நீங்கள் தான், நீங்கள் வேணா உங்கள் அம்மா கிட்டே போய் கேட்டு பாருங்கள். அந்த டயத்தில் வந்து எனக்கு கம்பெனி தான் முக்கியம், வேலை தான் முக்கியம்ட்டு நான் யாரையுமே மேரேஜ் பண்ணிக்காமல் இருந்துட்டேன். அப்போ எனக்கு யாரையுமே மேரேஜ் பண்ணிக்கவே பிடிக்கல. அந்த டயத்தில் வந்து உங்களை நான் பார்த்துருந்தேன்னா, உங்கள் ஃபோட்டோ பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக உங்களை மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன். நான் அந்த டயத்தில் உங்கள் ஃபோட்டோ கூட பார்க்கல, அதனால தான் நான் அந்த டயத்தில் மேரேஜுக்கு ஒத்துக்கல. ஆனால் இப்போ தான் உங்களை வந்து நான் பார்க்குறேன். எங்கள் அப்பா சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரியுது, மொத மொத பார்த்த மாப்பிள்ளை வந்து கார்த்திக் தாமான்னு எங்கள் அப்பா தான் சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஐஸ்வர்யா அண்ணியுமே அதை தான் சொன்னாங்க, கார்த்திக்கும் தீபாவும் ஒன்றா வாழலாமா, அதனால் நீ வந்து கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே உன்னை பிடிச்சி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அது தெரிஞ்சு தான் கார்த்திக் நான் வந்து உங்களை வந்து விரும்புறதுக்கு ஆசைப்பட்டேன் அப்படின்னு சொல்லி ரம்யா பார்த்தீங்கன்னா கார்த்திக் காலில் விழுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, சத்தியமாக மேடம் இதெல்லாம் எனக்கு நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது மேடம், நான் வந்து ஆசைப்பட்டது தீபாவை மட்டும்தான். என் வாழ்க்கையிலேருந்து தீபாவை தவிர வேற ஒரு பொண்ணை வந்து எந்த ஜென்மத்திலையுமே நினச்சி கூட பார்க்க முடியாது. தீபா வந்து என்னோட வாழ்கிறதுக்காக வாழ்க்கையில் வந்து நிறையாவே தியாகம் பண்ணியிருக்கா. அதனால தீபாவை வந்து நான் எந்த விதத்துலையுமே விட்டு கொடுக்க முடியாது. என்னோட ஒய்ஃப் வந்து என்றைக்குமே தீபா தான். நீங்கள் ஆசைப்பட்டது ரொம்பவே தப்பு மேடம், அதை வந்து நீங்கள் மாற்றிக்கிடுங்க அப்படின்னு கார்த்திக் வந்து ரம்யா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா, கார்த்திக் நீங்கள் எழுதுகிற மாதிரி லவ் லெட்டர்லாம் எழுதி உங்கள் ஐஸ்வர்யா ஆண்டி தான் எனக்கு அனுப்புனாங்க. டெய்லியுமே எனக்கு லவ் லெட்டர் எழுதி அனுப்புவாங்க. அதே மாதிரி பட்டு புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு ஆஃபீஸுக்கு வர சொன்னாங்க. அது நீங்கள் தான் வர சொன்னீங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் கட்டிக்கிட்டு வந்தேன். இது எல்லாத்தையுமே பண்ணினது ஐஸ்வர்யா ஆண்டி தான். அது நீங்கள் எழுதுகிற மாதிரியே லவ் லெட்டர்லாம் எழுதி கொடுத்தாங்க. அது எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது, இந்த இருக்குது பாருங்க அப்படின்ட்டு அந்த லெட்டர்லாம் எடுத்து காமிப்பாங்க.
அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா அந்த லவ் லெட்டர் எல்லாத்தையுமே எடுத்து பார்ப்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் நினைப்பாங்க, அப்போ உங்களையும் என்னையும் இப்படியெல்லாம் லவ்வில் வந்து சேர்த்து வைக்கணும்னு நினச்சது வந்து ஐஸ்வர்யா அண்ணி தானா? அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க ரம்யா கிட்ட, ஐஸ்வர்யா அண்ணியும் வீட்டில் ஒருத்தி ரியான்னு ஒருத்தி இருக்கிறா, அவ ரெண்டு பேருமே தீபா பழி வாங்குறதுக்காக ரொம்பவே துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து போட்ட திட்டம் தான் இது, அது தெரியாமல் நீங்கள் வந்து என்னை வந்து விரும்பியிருக்கீங்க அப்படின்னு கார்த்தி வந்து ரம்யா கிட்ட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்லுவாங்க, கார்த்திக் நீங்கள் எந்த அளவுக்கு தீபா லவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியாது கார்த்திக், நான் வந்து உங்களை லவ் பண்ணுறதுனால தான் சைக்கோ மாதிரி நடந்துக்கிட்டேன், அதனால தான் தீபா வந்து ஆள் வச்சு கொல்ற அளவுக்கு போயிட்டேன், இது எல்லாமே என் மேலே தப்பு தான், நான் பண்ணின தப்பு தான், உங்களுக்கு ஏற்ற சரியான ஜோடி என்றைக்குமே தீபா தான், நான் வந்து உங்களுக்காக விட்டு கொடுத்துட்றேன், இனிமேல் இந்த தப்பை வந்து நான் எந்த ஜென்மத்திலையுமே பண்ண மாட்டேன் கார்த்திக், என்னை மன்னிச்சிருங்க கார்த்திக் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே கெஞ்சுவாங்க கார்த்திக்கிட்ட. அப்போ உடனே கார்த்திக் கேட்பாங்க, மேடம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் நம்பலாமா மேடம், திடீர்னு இப்போ இப்படி சொல்லிட்டு நாளைக்கு வேறு மாதிரி மாறுவீங்கன்னு எனக்கு எப்படி மேடம் தெரியும் அப்படின்னு கேட்பாங்க கார்த்திக். அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, சத்தியமாக கார்த்திக் நான் இப்போ வந்து மாறிட்டேன் கார்த்திக், நான் எந்த தப்புமே இனிமேல் பண்ண மாட்டேன், என்னால் வந்து உங்களுக்குமே இல்லை உங்கள் ஒய்ஃப் தீபாவுக்குமே எந்த பிரச்சனையும் வராது, இது வந்து நான் உயிருக்கு உயிராக நினைக்கிறேன், எங்கள் அப்பா மேலே சத்தியம் அப்படின்னு சத்தியம் பண்ணுவாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் இப்போ சொன்ன ஒரு வார்த்தைக்காக உங்களை நான் மன்னிச்சு விடுறேன் மேடம், ஆனால் இதுக்கு பின்னாடி ஐஸ்வர்யா அண்ணி தான் இருக்காங்கன்னு நீங்கள் இப்போ சொல்லிட்டீங்கல்ல மேடம், இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் மேடம், இதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த விஷயத்தில் தலையிடாதீங்க மேடம், அந்த ஐஸ்வர்யா அண்ணியா நானானு ஒரு கை பார்த்துறேன் மேடம் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து ரம்யா கிட்ட சொல்லுவாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, எனக்கு தீபா வந்து ரொம்பவே பிடிக்கும், ஆனால் எல்லாத்தையுமே மாற்றினது வந்து இந்த ஐஸ்வர்யா தான். ஓகே மேடம் அதான் சொல்லிட்டீங்கல்ல மேடம், விடுங்க மேடம், ஆனால் அந்த தப்பை வேறு யாராவது பண்ணியிருந்தா கண்டிப்பாக நான் அவங்கள குத்தி போட்டுட்டு ஜெயிலுக்கு கூட போயிருப்பேன் அப்படின்னு சொன்னதோட அதை கேட்டுட்டு ரம்யா வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. சாரி கார்த்தி, என்னை மன்னிச்சிடுங்க கார்த்தி, நான் ஒரு பைத்தியக்காரி, நீங்கள் எந்த அளவுக்கு உயிராக இருந்திருந்தா எப்படி நீங்கள் எப்படியெல்லாம் பேசியிருப்பீங்க, நான் தான் உங்களையும் தீபாவையும் புரிஞ்சுக்கிடாம இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன், இந்த தப்பை வந்து நான் என்னோடய வாழ்க்கையில் எந்த ஜென்மத்திலுமே பண்ண மாட்டேன் கார்த்திக், நான் தயவு செய்து உங்கள் காலில் வந்து மறுபடியும் கூட விழுவுறேன் கார்த்திக், ஆனால் அந்த விஷயத்தை வந்து நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் தீபா கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க கார்த்திக், அப்புறம் என்னால் அப்போ மூஞ்சில கூட முழிக்க முடியாது கார்த்திக் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து கார்த்திக்கிட்ட சொல்லி அழுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா ஒன்று சொல்லுவாங்க, கார்த்திகை நீங்களும் தீபாவும் க்யூட்டாக ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டு கண்டிப்பாக கொண்டாந்து அதை என் கையில் கொடுக்கணும், அதை வந்து நான் ஆசையாக கொஞ்சணும், இது எல்லாமே நடக்கணும் கார்த்திக், இதான் நான் பண்ணுற தப்புக்கு பிராயச்சித்தமாக நீங்கள் பண்ணணும், கண்டிப்பாக பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக்கும், அதுக்கு என்ன மேம் கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் திருந்துட்டீங்கல்ல மேம் அதுவே எனக்கு போதும், ஆனால் அந்த ஐஸ்வர்யா அண்ணியை மட்டும் கண்டிப்பாக என் வாழ்க்கையிலேருந்து நான் விடவே மாட்டேன், எனக்கு முதல் எதிரியே அந்த ஐஸ்வர்யாவும் ரியாவும் தான் அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் பார்த்தீங்கன்னா செமையாக கோவப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோட போய்ட்டு வீட்டுக்கு போய்ட்டு அவங்களோட திங்ஸ் எல்லாமே உடச்சிக்கிட்டு இருப்பாங்க. சரி கார்த்திக் வந்து இப்படி பண்ணிட்டாங்களே, எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிட்டாங்களே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட மனசாட்சி வந்து ரம்யா கிட்ட வந்து பேசும். இப்போ என்ன நீ கார்த்திகை வந்து தீபாவுக்காக விட்டு கொடுக்க போறியா, இல்லை நீ மேரேஜ் பண்ணிக்க போறியா, முடிவு வந்து உன் கையில தான் இருக்குது, எதாக இருந்தாலும் இப்போவே நீ வந்து முடிவு பண்ணிக்க, அந்த கார்த்தி வந்து தீபாவுக்கா இல்லை ரம்யாவுக்காங்கிறத நீ தான் வந்து நிர்ணயிக்கணும் அப்படின்னு ரம்யாவோட மனசாட்சி வந்து சொல்லும். ரம்யா பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க. அப்போ உடனே ரம்யா கேட்பாங்க அவங்க மனசாட்சி கிட்ட, உன்னால தான் நான் இந்த அளவுக்கு வந்து அசிங்கப்பட்டு நிற்கிறேன், நீ வந்து எதுக்காக என்ன தேவையில்லாமல் என்னோட மனசை வந்து நீ குழப்பி விட்ற, நீ வந்து இங்கேருந்து முத போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மனசாட்சி வந்து சொல்லும், என்னாலெல்லாம் போக முடியாது, உன்னோட வாழ்க்கைக்கு வந்து ஒரு நல்ல துணையை வந்து ஏற்படுத்தி வச்சுட்டு தான் நான் வந்து என்றைக்குமே போவேன், அதுக்கடையில் நான் இப்படி தான் டெய்லி வந்து உன்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அப்போ உடனே மனசாட்சி சொல்லும், நீ வந்து தெரிஞ்ச வாழ போறியா, இல்லை கார்த்திகை கல்யாணம் பண்ணிட்டு வாழ போறியா, இல்லை கார்த்திகை வந்து தீபாவுக்காக விட்டு கொடுக்க போறியா, எதாக இருந்தாலும் நீ இப்போ முடிவு பண்ணிக்க, ஓகேவா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யாவோட மனசாட்சி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரம்யாவோட அப்பாவை பார்க்கறதுக்காக ரம்யா வீட்டுக்கு வருவாங்க. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா பொருள் எல்லாமே உடச்சி போட்டு அங்கே இங்கேயும் வச்சிருப்பாங்க. அதை பார்த்துட்டு தீபா வந்து ரொம்பவே ஷாக்காயிருவாங்க. ஏய் என்னடி பண்ணுற, எதுக்காடி நீ இப்படியெல்லாம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்லுவாங்க, இல்லடி என்னோட லவ் வந்து ஃபெயிலியர் ஆச்சுடி, நான் ஒருத்தரை வந்து விரும்புகிறேன்னு, அவர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வேற ஒரு பொண்ணை வந்து மேரேஜ் பண்ணியிருக்காருடி, அது எனக்கு இப்போ தாண்டி தெரிய வந்துச்சு. அப்போ உடனே அவர் வந்து சொல்லிட்டாருடி, என்னோட வாழ்க்கையில் வந்து நீ குறுக்கிடாத, உன்னால என் ஒய்ஃபுக்கு வந்து பெரிய பிரச்சனை தான் வந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி என்னை ரொம்பவே திட்டுனாருடி. அதனால வந்து அந்த பொண்ணுக்காக என்னோட வாழ்க்கையவே நான் விட்டு கொடுத்துட்டேன்டி அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்லிட்டு தீபா கிட்ட வந்து ரொம்பவே கத்தி அழுவாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, உன்னோட அழகுக்கும் உன்னோட படிப்புக்கும் உன்னோட திறமைக்கும் உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடப்பாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, எனக்கா இருந்தாலும் நான் லவ் பண்ண பையன் மாதிரி கண்டிப்பாக கிடைக்க மாட்டான்டி, அவனை வந்து நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க அந்த இடத்துல. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவோட அப்பா வருவாங்க. என்னம்மா ரம்யா அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, ரம்யா வந்து ஒரு பையனை வந்து லவ் பண்ணாப்பா, அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மேரேஜ் ஆன பையன், அது தெரியாமல் ரம்யா வந்து தெரியாதமா லவ் பண்ணிட்டா, இப்போ பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சு வந்து ரொம்பவே அவஸ்தைப்படுறா கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லுவாங்க தீபா வந்து அவங்க அப்பா கிட்ட. அதை கேட்டுட்டு ரம்யாவோட அப்பா வந்து செமையாக சாக்காயிருவாங்க. தீபா நீ எதை பற்றியும் கவலைப்படாதம்மா, உனக்கு ஏற்ற ஒரு நல்ல பையனா, நீ எந்த பையன் ஆசைப்படுறியோ அதே பையனை நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேம்மா, ஆனால் இந்த பையனை மட்டும் மறந்துடுமா, அது ரொம்பவே தப்புமா, ஏன்னா அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிட்டுன்னு தெரிஞ்ச நீ வந்து அவன் மேலே ஆசைப்படக்கூடாதுமா, அது வந்து ரொம்ப தப்புமா, ஏன்னா நான் அவனை வளர்த்ததுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிருமா, ஏன்னா அம்மா அப்பா இல்லாத பொண்ணு தானே, அதனால தானே இப்படியெல்லாம் வளர்த்துட்டாங்க, அதனால தான் வேற ஒருத்தன் புருஷனை வந்து இப்போ கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான்னு இந்த ஊர்வலம் வந்து என்றைக்குமே பேசக்கூடாதுமா, அப்படி பேசுனா தலைகுனி வந்து உங்கள் அப்பாவுக்கு தாம்மா, அந்த நிலைமை வந்து என்னோட பொண்ணு நீ வந்து அதை ஏற்படுத்தக்கூடாதுமா, அதனால நான் சொல்கிறது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன், உனக்கு பிடிச்ச பையனாவே நானே உனக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறேம்மா அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யாவும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, அப்போனா என்னப்பா ரம்யாவுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க வேண்டியதானப்பா, நீங்கள் என்னப்பா பார்க்கறது, நானும் என்னோட ஹஸ்பண்டும் சேர்ந்து நல்ல மாப்பிள்ளைய ரம்யாவுக்கு முன்னாடி கொண்டாந்து நிறுத்துறேன்ப்பா, அதை கூடிய சீக்கிரமே ரம்யாவோட கல்யாணத்தை வந்து நம்ம எல்லாருமே நல்லபடியாக என்ஜாய் பண்ணுறோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி தீபாவும் சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ரம்யாவுமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே ரம்யாவோட அப்பா சொல்லுவாங்க, அப்போனா சரிம்மா, சீக்கிரம் ரம்யாவுக்கு ஏற்ற மாப்பிள்ளையா கொண்டாந்து நீ எடுத்துமா, சீக்கிரம் ரம்யாவோட கல்யாணத்தை முடிக்கணும், அதை என்னோட கண்ணால் பார்க்கணும் நான் சாகிறதுக்குள்ளே. அப்போ உடனே தீபா சொல்லுவாங்க, ஏன்ப்பா நல்லதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போது இப்படி பேசுறீங்கப்பா, இப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா, இதை பற்றி கேட்கறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுப்பா. இல்லைம்மா தீபா, என் பொண்ணுக்கு வந்து எப்படியாவது நான் ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும், அதாம்மா என்னோட கடைசி ஆசை. இந்நேரம் ரம்யாவோட அம்மா இருந்திருந்தா எப்படியெல்லாம் விட்டுருக்க மாட்டாமா, எப்படியாவது ரம்யாவுக்கு வந்து ஒரு நல்ல பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனால் அப்பா நான் மட்டும் தானே இருக்கேன், அதனால நான் கண் மூடுறதுக்குள்ளே என்னோட பொண்ணுக்கு வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளையா அவள் கையில் பிடிச்சி கொடுத்துட்டு தாம்மா நான் சாகணும், அதாம்மா என்னோட கடைசி ஆசையாக இருக்குது. அதை வந்து தீபாவோட ஃப்ரெண்டு எப்படியாவது நீ வந்து நிறைவேற்றியாம்மா அப்படிங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா வந்து தீபா கிட்ட கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, அதுக்கு என்னப்பா, கண்டிப்பாக நான் ரம்யாவோட ஃப்ரெண்டுப்பா, கண்டிப்பாக ரம்யாவுக்கு பிடிச்ச பையனா சூப்பர் பையனாக கொண்டாந்து உங்கள் முன்னாடி நிறுத்துறேன்ப்பா, அந்த பையனையே ரம்யாவுக்கு வந்து ஜாம் ஜாம்னு கல்யாணம் பண்ணி வைங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த இடத்துல மூணு பேருமே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவையும் ஐஸ்வர்யாவையும் தான் காட்டுவாங்க. ரியா பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க, அந்த ரம்யா வந்து தெரிஞ்சிட்டாலுமே உங்களுக்கு தெரியுமா ஐஸ்வர்யாக்கா அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யா வந்து ரொம்ப ஷாக்காயிருவாங்க. அப்போ உடனே ஐஸ்வர்யா கேட்பாங்க, என்ன ரியா சொல்கிறேன்னு. ஆமாக்கா நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான்க்கா, அந்த ரம்யா வந்து தெரிஞ்சிட்டாக்கா, கார்த்தியை வந்து தீபாவுக்காக விட்டு கொடுத்துட்டாக்கா அந்த ரம்யா.